ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படின்னு சொல்றதை விட பல நேரங்களில் சில மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து பொருத்தமா தான் இருக்கும். ஏன்னா நம்ம சில பேர்கிட்ட எவ்வளவுதான் அன்பா இருந்தாலும் பாசமா இருந்தாலும் அவங்களுக்காக நிறைய விஷயங்களை வந்து விட்டு கொடுத்து போனாலும் அவங்களுக்கு எல்லா நேரங்களையும் அவங்களுடைய கஷ்டங்கள்ல போய் நாம துணையா வந்து நின்னாலும் அவங்களுக்கு எல்லா ஆபத்தான விஷயங்களையும் நம்ம பக்கபலமா இருந்து அவங்களுக்கு எல்லாமாவும் இருந்தாலும் அவங்க நாம செய்யற எல்லா விஷயத்தையும் நம்மள வந்து குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நம்ம செய்யற விஷயங்கள் எதுவுமே அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா அவங்களுக்கு பிடிக்காது நீங்க செய்யற செயல்கள்லயோ நீங்க செய்யற உதவிகள்லயோ கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு உங்களையே பிடிக்காது. அப்புறம் எப்படி நீங்க செய்யற செயல்கள் வந்து பிடிக்கும்? ஆனா நீங்க செய்யற விஷயங்கள் அவங்க வந்து யூஸ் பண்ணிப்பாங்க, உங்களை வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்களை உங்களை யூஸ் பண்ணிப்பாங்க. ஆனா உங்களை பத்தியே மத்தவங்க கிட்ட வந்து குறை சொல்றது, உங்களை வந்து எப்படிலாம் வந்து குறைச்சு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது, மத்த எல்லா விஷயங்களும் அவங்க வந்து உங்களுக்கு பின்னாடி வந்து பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இந்த மாதிரியான மனிதர்கள் கிட்ட நாம எவ்வளவுதான் அன்பா இருந்தாலும் சரி, பாசமா இருந்தாலும் சரி, உயிரையே கொடுத்தாலும் சரி, நான் அவங்கள வந்து அவங்க பக்கத்துல நின்னு நான் உன் மேல வந்து இவ்வளவு அன்பா இருக்கேன், நீ இல்லைன்னா நீ தான் எனக்கு லைஃப்ல எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்க எவ்வளவு சொன்னாலும் சரி, அவங்க ஈஸியா ஒரு விஷயம் நம்மள வந்து சொல்லிடுவாங்க. நமக்கு ஒரு ஈஸியா ஒரு பட்டம் கொடுத்துருவாங்க. நீ வந்து நல்லா நடிக்கிற, நீ நல்லா பேசுற, நல்லா சமாளிக்கிறியே, இப்படி எல்லாம் வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி பட்டம்லாம் உங்களுக்கு கிடைக்கும் ஈஸியா. இந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட நம்ம என்ன சொன்னாலும் அவங்க வந்து மாறவே போறது கிடையாது. அவங்க கிட்ட அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட உங்களை நீங்க நிரூபிச்சு உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்படி நிரூபிச்சுட்டே இருக்கிறதுனால என்ன கிடைக்க போகுது? உங்களை நீங்களே வந்து ஏமாத்திப்பீங்க. உங்களை நீங்க நம்மளை வந்து நம்ம ஏமாத்திக்கிறது தான் வந்து அதுல மிச்சமே தவிர அவங்க என்னைக்கும் நம்ம அவங்களோட இதுல வந்து மாற போறதே கிடையாது. அதனால இந்த மாதிரி மனிதர்கள் கிட்ட உங்களை நீங்க வந்து நிரூபிச்சுட்டே இருக்கிறத விட்டுட்டு அவங்க கிட்ட கேள்வி கேட்டாலும் அது பிரயோஜனம் கிடையாது. ஏன் எப்படி பண்ணாலும் அதுல பிரயோஜனம் கிடையாது. அவங்க கிட்ட நீங்க நியாயம் கேட்டாலும் அதுல எந்த ஒரு இதுவும் உங்களுக்கு எந்த ஒரு யூஸும் இருக்காது. இந்த மாதிரி நபர்கள்கிட்ட நீங்க நினைச்சு அவங்க நம்ம எவ்வளவு அன்பு காட்டினோம், இவங்க ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு நீங்க யோசிக்கிறதை விட்டுட்டு நீங்க உங்களை மாத்திக்கோங்க. நீங்க உங்களோட விஷயத்துல உங்களோட முன்னேற்றத்தை நோக்கி அதுக்கான என்ன பண்ணணும், அதுக்கான முயற்சியில என்ன பண்ணணுமோ அதை வந்து பண்ணிட்டே இருங்க. அவங்கள வந்து அவங்கள பத்தின தாட்டை அவங்க மனசுல இருந்து தூக்கி போட்டுட்டு உங்களோட வேலையை வந்து பாருங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு ரொம்ப வந்து முக்கியம். உங்களை சுத்தி இருக்கிறவங்க, உங்களை நம்பி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியம். நம்ம மேல அன்பே இல்லாதவங்களை பத்தி நினைச்சு நம்ம கவலைப்படுறது வேஸ்ட் நம்ம லைஃப்ல. அது ரொம்ப நம்மளோட லைஃப்ல ரொம்ப ஒரு தேவையில்லாத ஒரு இடம் அது. அதனால இந்த மாதிரி விஷயங்களை, இந்த மாதிரி நபர்களை வந்து தூக்கி போட்டுட்டு உங்க வேலை என்னவோ, உங்களோட வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு என்ன பண்ணணுமோ அதை வந்து பண்ணிட்டே இருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. என்ன நண்பர்களே, இது மாதிரியான பர்சன்ஸ் உங்க லைஃப்லயும் இருக்காங்க அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரியான விஷயத்த வந்து ஃபீல் பண்ணிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
This video sponsored by Buymode app. இந்த Buymode ஆப்பை யூஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், மென்ஸ் அண்ட் விமென்ஸுக்கு தேவையான பியூட்டி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி இந்த ஆப்புக்குள்ள வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருளை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.